நான் என்ன சொன்னாலும் ஓகே சொல்லுவியா?
சொன்னால் எந்த நெஞ்சம் கைஞ்சி பேசும்போது கண்ணுக்குள்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணிட்டு இப்படி ரொம்ப சிம்பிளாகிட்டு வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கீழே பாருங்கள், இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராமுக்கான பேஜுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணி ஃபைண்ட் பண்ணுங்கள். பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ஆப் லிங்க்னு சொல்ல வந்து கொடுத்துருப்பேன். அதான் யூடியூப் லிங்க்னு சொல்கிறேன். லிங்க் கிளிக் பண்ணால் உள்ள வந்து ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஆப் வந்து லிங்க் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு ஒரு ப்ராஜெக்ட் சொல்லிட்டு பார்த்து ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோ வந்து ஒரு 7:30க்கு லான்ச் பண்ணிவிடுவேன். அதில் பார்த்தா மேலே வந்து QR code இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்க சொல்லி வேணும்னா மேலே பாருங்கள், ஸ்க்ரீனில் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் வீடியோ எப்படி நீங்கள் வந்து QR code வந்து ஃபைண்ட் பண்ணி எப்படி வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு வீடியோவில் வந்து ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து ஃபைண்ட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து கொடுத்தோன்னே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். மியூசிக் ஆன் லேயர் இருக்கும், ஒரு பிக்குக்கான குரூப் லேயர். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா எப்படி தான் நீங்கள் வீடியோ வந்து பார்த்தா எடிட் வந்து பண்ண முடியும். நெக்ஸ்ட் பிக்குக்கான group layer some green colour லேயர்லாம் வந்து கொடுத்துருப்போம், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து உங்கள் பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக நான் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பிக்குக்கான ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே வந்து பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர், மொத்தம் 2 குரூப் லேயர் இருக்கும். அந்த 2 குரூப் லேயர் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணி பிக்கை வந்து வந்து ஆட் வந்து பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த 2 லேயரில் 1 லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள், எடிட் குரூப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ஷேப்புக்கான லேயர் இருக்கும். அதில் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் சைட் டவுனில் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஒரு க்ரீன் கலர் பார்டர் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோடு வந்து பண்ணிச்சிங்கன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, அது எந்த இருக்குது, ஓகேங்களா? பிக்கு வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் அவ்வளோ ப்ளஸ் ஆகமாக சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆட் பண்ணி முடிச்சுன்னா கீழே பாருங்கள், எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் கொடுங்க. கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே சர்ச் ஆகி ரைட் சைட் டாப் இருக்கும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு TILES search பண்ணினா டாப்பில் ஒரு ரிசல்ட் வந்து வரும், டைப் பண்ணிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங்னு சொல்லிட்டு கீழே வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே ஒரு எஃபெக்ட் வந்து அந்த இதில் வந்து ஆட் ஆயிருக்கும். ஆட் ஆகணும்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து எனபிள் வந்து கொடுங்க. க்ரீன் கலர் டவுன் வந்து இதை என்ன எனபிள் வந்து ஆகிடும், ஓகேங்களா? இது மாதிரி வந்து ஷோ வந்து ஆகும். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. எடுத்து வந்துட்டு இந்த லேயர் வந்து லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணி மூணு வந்து போயிட்டு ஃபேஸ் வந்து கிளியர் அதில் வந்து ஷோ ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அலைன் பண்ணி செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இது மாதிரி வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் அந்த பிக்கான லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்க எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிட்டு இருக்கு பாருங்க ஒரு எஃபெக்ட். அது எஃபெக்ட் ஸ்லாஷ் அந்த கண் மேலே அதை கிளிக் பண்ணி ரிமூவ் வந்து பண்ணிங்கன்னா அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து இது மாதிரி நீங்கள் வந்து மல்டிபிளாக வந்து மூவ் ஆகிட்டு அந்த எலவேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? எவாலேஷன் அது ஒன்று கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே பிக் அந்த லேயர் இருக்கும், அங்கேயே அதே மாதிரி எடிட் வந்து போய்ட்டு பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு அந்த லேயர்லேயும் நான் வந்து அதே மாதிரி வந்து கொடுத்துருப்பேன். எப்படின்னா இது வேறு லென்த்தாக இருக்கா எனக்கு கடுப்பாகுது. ஓகேங்களா? அந்த லேயர்லேயும் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயின்னா உள்ள வைப்புக்கான எஃபெக்ட் வந்து ஆஃப் கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இமேஜ் சொல்லிட்டு சம் க்ரீன் லேயரில் இருக்கும். இதில் மட்டும் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க, அது எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது பார்த்தலாம். பேக் வந்துங்க, பேக் வந்துட்டு கீழே பாருங்கள் க்ரீன் கலர் பர்சன்ட் சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் கொடுங்க. இங்கே பார்த்தா சம் ரேஷியோவில் இருக்கிறது தான் 4 ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே இருக்க கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே பாருங்க ரேஷியோ டெவலப் ப்ளஸ் போட்டு இருக்கா, அதை கிளிக் பண்ணி மீடியா வந்து ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கு வந்து சூஸ் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு பிக்கு ஆல்ரெடி 4:5 ரேஷியோ வந்தால் ஃபில் ஆகிடும். ஒன்ஸ் வந்து பிக்கு வந்து டிஃப்ரெண்ட் ரேஷியோ இருந்துச்சுன்னா இது மாதிரி வந்து அவுட்டரில் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜில் கிளிக் பண்ணோன்னே இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு 3 டாட் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே அதே சேம் ரைட் சைட் டாப்பில் அந்த ஏற மாதிரி ஒரு பட்டனை கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்து முடிச்சோன்னே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் கேட்கும். கிளிக் பண்ணி பிக்கை வந்து சேவ் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பிக்கு டிலீட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இது நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு பிக் நியூ ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க க்ரீன் கலர் லேயர். எல்லா லேயருமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஒன் ஸ்டெப் சொல்கிற அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட் லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து கொடுத்தோன்னே கீழே பார்த்தா ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டில் பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தா நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நம்பர் சூஸ் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். செகண்ட் ஒன்னாக இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். பிக்கு வந்து ஆட் ஆகி முடிஞ்சு பிக்கு கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபிங்கர் இருக்குல்ல, நம்ம வந்து வீடியோ எப்படி நீங்கள் வந்து யூடியூப்ல ஜூம் பண்ணிங்க அந்த மாதிரி உங்கள் ஃபிங்கருக்கு ஏற்ற மாதிரி ஜூம் பண்ணி இமேஜ் லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ கரெக்டாக வந்து மூவ் பண்ணி கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து கிளியராக வந்து செட் வந்து பண்ணி வைக்கலாம். செட் பண்ணிட்டு லைட்டாக வந்து மூவ் பண்ணி பாருங்கள், அதுக்கான மூவ்லாம் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி எல்லா பிக்கு ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டு மேலே பாருங்கள் ஒரு லேயர் இருக்கும், அதுக்கான கண்ணாய்க்கான ஆனில் தான் விட்டுருங்க. இல்லைனா இங்கே இருக்கு பாருங்கள், அது ஆனில் தான் விட்டுருங்க. இல்லை ஆன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரெஜிஸ்டர் செட்டிங் லேஃப்ட் பண்ண பட்டனை கிளிக் வந்து கொடுத்துங்க. கிளிக் வந்து கொடுத்து வீடியோ ஆப்ஷன் லைட்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த ரேட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகும்போது சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த ரேட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணி. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சி மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks வாட்சிங். டாடா.